Hi friends, welcome to my exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ தமிழக அரசு பால்வளத்துறையிலேருந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி க கால அளவு மஸ்தூர் அப்படிங்கிற ஒரு ப காலி பணியிடத்துக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. நம்மளும் வீடியோ போட்டிருந்தோம், நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ அதுக்கான ரெஸ்பான்ஸ் கடிதம் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம நண்பர் ஒருத்தருக்கு வந்திருக்கு, நம்மளுக்கு அனுப்பிவிட்டுருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது போல் எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சிக்க வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ தமிழக அரசு பால்வளத்துறையில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருந்தாங்க ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி. ஸோ ஸோ இப்போ அதுக்கு வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு ப்ளஸ் இன்டர்வியூ வைக்கிறாங்க. ஸோ நம்ம நண்பருக்கு வந்து இருபத்தி ஏழாம் தேதி வர சொல்லியிருக்கிறாங்க. எந்த இடம்னா சேலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி. உங்களுக்கு ஒவ்வொரு இடமா இருக்கலாம், ஒவ்வொரு டேட்டாக இருக்கலாம். ஸோ அவருக்கு இன்றைக்கி லெட்ரு வந்திருக்கு. ஸோ மற்ற உங்களுக்கு கூட வர நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு வந்திருக்கா வரலையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வரலான்னு பரவாயில்ல, ஏன்னா வந்து நிறையா லீவ் டே இருக்கிறனால ஒரு சில நாள் முன்ன பின்ன வரும். ஸோ மற்ற டீட்டெயிலாம் இதிலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப் கொண்டு போகணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே இதிலே கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. யாருக்குன்னா லெட்ரு வந்திருக்கோம் அவங்க. ஸோ மற்றபடி இதில் ஏதாட்டும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மொத்தமாக நீங்கள் கேட்குற கமெண்ட்டை பொறுத்து நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இன்றைக்கும் ஒரு லெட்ரு வந்திருக்கு, நம்ம அனுப்பியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல விதமாக நிறைய ஜாப்ஸ்க்கு வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி வீடியோ நம்ம அடிக்கடி போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அது அதுக்கு இன்டர்வியூ லெட்டர் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு அதுக்கு வந்துட்டு இதுக்கு வர வர சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ யாருக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு காத்துட்ருப்பீங்க, ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இன்னும் ஆவின் இரநூத்தி எழுபத்தஞ்சி ஒன் செவன்ட்டி செவன் லேபர் டிபார்ட்மெண்ட்லாம் வெயிட் பண்ணுவீங்க. ஸோ வந்தோடனே அப்டேட் பண்ணிடுறேன். Thank you friends.